ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு ஒரு கதை, ஆனால் நடந்த சம்பவம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கலாமா? சர்வேஸ்வரனான எம்பெருமான் கிருஷ்ணாவதாரம் எடுத்த மகாபாரத போர் புரிஞ்சார் இல்லையா? அந்த மகாபாரத போரில் இந்த பாரதத்தில் இருக்கிற எல்லா அரசர்களும் கலந்துன்னு இருக்கா. சில பேர் பாண்டவர்கள் பக்கம், சில பேர் கௌரவர்கள் பக்கம் இருந்தா. ஆனால் உடுப்பி தேசத்து ராஜா மட்டும் எந்த பக்கத்துலையும் இல்லை. என்னன்னா அவர் என்ன சொல்லிட்டாரா, இந்த போர் இந்த போர் நடக்கிற அத்தனை வீரர்களுக்கும் நான் உணவு கொடுக்குறேன், என்னுடைய இதில் நான் அவளுக்கு சாப்பாடு கொடுக்கறது என்னுடைய கடமை அப்படின்னுட்டு அந்த பொறுப்பை ஏற்றுண்டு விட்டார். ஸோ மகாபாரத போர்ல எல்லாரும் பங்கெடுத்துக்கிறா. யாரு? பாண்டவர்கள் பக்கமும் கௌரவர்கள் பக்கமும் வீரர்கள் அவ்வளவு பேர் போ பங்கேற்றுக்கிறா. அப்படி இருக்கிற போது எல்லாருக்கும் தினம் சாப்பாடு பரிமாறின்னு இருக்கா, எல்லாம் பண்ணின்னு இருக்கா. ஆனால் தர்மருக்கும் கிருஷ்ணருக்கும் மட்டும் உடுப்பி தேசத்து ராஜா தானே தன்னுடைய கையால் சாப்பாடு டெய்லி பரிமாறின்னு இருக்கார். இப்படி தினம் நடந்துட்டுருக்கு. தினம் நடக்கிற பொழுது ஒரு நாள் அந்த வீரர்கள், போர் வீரர்கள் பாண்டவர்கள் பக்கமாகட்டும் கௌரவர்கள் பக்கமாகட்டும் கூடுதலாக இறந்து போகிறது உண்டு. ஆனால் சாப்பாடு மட்டும் யாருக்கும் இல்லைன்றது கிடையாது. குறைச்சலாக இருந்தது, போராத போயிடுத்து அப்படிங்கிற ஒரு விஷயமே நடக்கலையாம். எல்லாரும் நன்னா சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாளாம். அதாவது கௌரவர் பக்கம் இருக்கிற வீரர்கள் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் துரியோதனங்கிட்ட வந்து, அவளுடைய தலைவர் துரியோதனன் தானே, துரியோதனன் கிட்ட வந்து நம்ம போர் வீரர்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லுவாளாம். அதே மாதிரி தர்மரும் தன்னுடைய போர் வீரர்களை தன்னுடைய வீரர்களை கூப்பிட்டு கேட்பாராம். அவளும் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அப் அப்போ தர்மருக்கு ஒரு சந்தேகம், தினம் இப்படி நடக்கிறது, ஆனால் என்னன்னா, எப்படி இவ கணக்கு பார்த்து சமையல் பண்ணுறா, எப்படி எல்லாருக்கும் போருமா இருக்கு, கரெக்டாக சமையல் பண்ணுறாளே, இது எப்படி நடக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு தர்மருக்கு ஒரு சந்தேகம். நேராக சமையல் கட்டுக்கு போனார். போனால் அங்கே சமையல் பண்ணிட்டு இருக்கிறவாளை கூப்பிட்டு கேட்குறார், இது எப்படி உங்களால் முடியறது, எப்படி நீங்கள் கணக்கு போட்டு பண்ணுறேள் அப்படின்னு. ஒருத்தர் கூட பட்னி, ஒரு வீரர் கூட பட்னியாகவே இல்லை, எல்லாருமே தினப்படி கரெக்டாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாளே அப்படின்னு கேட்குறார். அவருக்கு ஒரே புரியாத புதிர், தள்ள மண்டை கொடையிருந்த தர்மருக்கு எப்படி இவ கணக்கெடுக்கிறா அப்படின்னுட்டும். என்னன்னா அவ என்ன சொன்னா, எங்களுக்கு இந்த க இதெல்லாம் தெரியாது, கௌரவர்கள் பக்கமும் நிறைய பேர் இறக்குறா, பாண்டவர்கள் பக்கமும் நிறைய பேர் இறக்குறா டெய்லி, ஆனால் எங்களுக்கு இந்த கணக்கை பற்றி தெரியாது அப்படின்னுட்டு அந்த க சமையல் பண்ணுறவா சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அவ சொல்கிறா, எங்கள் ராஜா உடுப்பி மன்னன் என்ன அன்னன்னைக்கு எப்படி சமைக்க சொல்கிறாரோ நாங்கள் அப்படி தான் சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டா அவ. உடனே தர்மருக்கு இன்னும் ஆச்சரியம் தாங்கலை அவருக்கு. உடனே போனார் நேராக யாரு அந்த ராஜா கிட்ட போனார். போயிட்டு எப்படி வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறேள் அப்படின்னு கேட்கறதுக்கு யோசிக்கிறார். ஆனால் கிருஷ்ணர்கிட்ட போயிடுவோம் நம்ம, ஏன்னா சர்வேஸ்வரன் அவன் தானே, அவங்ககிட்டயே போய் கேட்டுருவோம் நம்ம அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்டார். கிருஷ்ணா, இது எப்படி இவாளால் சாத்தியமாறுது, தினம் சமைக்கிறா, தினம் எல்லாருக்கும் கரெக்டாக சாப்பாடு கிடைக்கிறது, ஒருத்தர் கூட பட்னின்னே இல்லையே, இது எப்படி தெரியலையே அப்படின்னுட்டு கிருஷ்ணர்கிட்டயே கேட்கிறார் தர்மர். அப்போ கிருஷ்ணர் சொல்றார், நீ உடுப்பி ராஜாவையே போய் கேளேன், உன் சந்தேகத்தை அவங்ககிட்டயே போய் கேளு அப்படின்னு சொன்ன உடனே ராமா தர்மர் என்ன பண்றார், உடுப்பி ராஜா கிட்டேயே போய் கேட்கிறார். தர்ம் தர்மர் உடுப்பி ராஜாவை பார்க்க போயிட்டு அவர்கிட்ட ரொம்ப பவ்யமாக கேட்குறார், அமைதியாக கேட்குறார், எப்படி உங்களால் முடியறது இந்த மாதிரின்னுட்டு. அந்த சந்தேகத்தை கேட்ட உடனே அந்த உடுப்பி ராஜா அப்படியே ரொம்ப பவ்யமாகவும் அமைதியாகவும் சொல்கிறாராம், தர்மரே, உங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் தினம் நான் தானே பரிமாறுறேன் சாப்பாடு. ஆமாம், நீங்கள் தான் பரிமாறுறேள். அப்படி இருக்கிற பொழுது உங்களுக்கும் கிருஷ்ணனுக்கும் நானே என் கையால் பரிமாறும்போது அந் பரிமா பரிமாறுற போது கிருஷ்ணன் சாப்பிட்ற ஒவ்வொரு கவளங்களையும் நான் கணக்கெடுத்துப்பேன் அப்படிங்கிறார். அந்த ஒரு கவளத்துக்கு ஆயிரம் பேர்னு கணக்கு. அதில் ஒரு சிறு சின்ன சின்ன பருக்க கீழே விழுந்தா கூட அதையும் கணக்கு எடுக்கணும், அதையும் கணக்கு எடுத்துப்பேன். அப்படி அந்த கணக்கை எடுத்து பார்த்துண்டு அடுத்த நாள் போரில் இத்தனை பேர் இறப்பார்கள் அப்படிங்கிறது எனக்கு கணக்குக்கு வரும். அதை வச்சுட்டு தான் மீதி இருக்கிற போர் வீரர்களுக்கு தகுந்த மாதிரி கணக்கெடுத்து நான் சொல்லுவேன் அந்த சமையல்காரக்கிட்ட. இந்த விஷயம் எனக்கும் கிருஷ்ணனுக்கும் உண்டான கணக்கு வழக்கு ரகசியம், அதுலேயும் பரம ரகசியம், எனக்கும் கிருஷ்ணனுக்கும் உள்ள பரம ரகசியம் இது அப்படின்னு சொன்ன உடனே தர்மர் நேரா கிருஷ்ணன் கிட்ட போறார். தர்மர் கேட்கிறார், கண்ணா, கண்ணன் கிட்ட போன உடனே எப்படி இருக்கணும், மண்டியிட்டு கேட்கிறார், கிருஷ்ணா நீ தான் இந்த போர்ல ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பேர் இறக்கிறா அப்படிங்கிறத தீர்மானிச்சு நீ ஆல்ரெடி வச்சுன்னு இருக்கே, அதனால நாங்கள் எல்லாம் சும்மா வெறும் பொம்மை மாதிரி தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விழுந்து சேவிக்கிறார் தர்மர் கிருஷ்ணரை. அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த உலகத்துல சான்றோர்கள், அதாவது பெரியவாளோட வாக்குப்படி பகவானுடைய கருணையினாலும் பெருமாளோட கட்டளையினாலும் தான் நம்ம எல்லாரும் சுகமாக வாழ்ந்துன்னு இருக்கோம், வளர்ந்துன்னு இருக்கோம். அவன் பகவானோட அருளால தான் ஒரு சின்ன புல்லு முளைக்கணும்னா கூட எம்பெருமானோட சங்கல்பம் இருக்கணும், எம்பெருமானுடைய கருணை இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம அது கையில், நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. நம்ம கையில் இவ்வளவு ரேகைகள் இருக்கே, இந்த ரேகைகளில் இருக்கிற ஒரு சின்ன ரேகையை கூட நம்மளால பண்ணிக்க முடியாது. நம்ம கையில் தானே இருக்கு, பண்ணிக்கலாம் இல்லையோ? அது கூட நம்மளால பண்ண முடியாது. எம்பெருமான் எப்படி சங்கல்பிச்சிருக்கானோ அப்படித்தான் அது நடக்கும். இந்த உலகத்துக்கு காரண கர்த்தா அவன்தான். அவன்தான் எல்லாரையும் ஆட்டி படைச்சுன்னு இருக்கான். நம்ம எல்லாரும் அவனுக்கு பொம்மைகளா இருந்துன்னு இருக்கோம். நமக்குன்னு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இதுல இதனால நம்ம என்ன பண்ணலாம், ஓ இந்த உலகத்துல எம்பெருமான் தான் அப்படின்னுட்டு பகவான் கிட்ட சரணடைஞ்சு, பகவானே நமக்கு கதி, நம்ம பகவானுடைய குழந்தைகள், அவனுடைய சங்கல்பத்துல தான் என்ன நடக்கிறதுங்கிறத புரிஞ்சுண்டு நம்ம கிட்ட இருக்கிற ஆணவம் அகம்பாவம் அது எல்லாத்தையும் போக்கிட்டு நம்ம அதை உணரணும். உணர்ந்து அது பிரகாரம் நம்ம எம்பெருமான் தான் அனைத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம.
இதுதான் நம்ம இன்னைக்கு இந்த இதுல இருந்து தெரிஞ்சுக்கிற விஷயம். எப்பேற்பட்ட முக்கியமான விஷயம் இல்லையா இது? அந்த உடுப்பி ராஜாவுக்கும் கிருஷ்ணனுக்கும் மட்டுமே தெரிஞ்ச பரம ரகசியத்தை தர்மர் நமக்கு தர்மர் மூலமா நமக்கு கிட தெரிஞ்சுன்னு இருக்கோம். இப்போ நம்மளும் எதுவா இருந்தாலும் பகவானே நீயே கதி, நீ தான் எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட டோட்டலாக சரண்டர் ஆகி பெருமாளையே நினைச்சுட்டு எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போதும் பகவானே நீ தான் எல்லாத்தையும் நடத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்திச்சுண்டு ஆரம்பிக்கணும் நம்ம. ஓகேயா? ஓகே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஓகே குட்டீஸ், மீண்டும் சந்திக்கலாம்.